வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீக சேனலில் மாந்திரீகத்தில் அஷ்ட கர்ம சித்திகள், அஷ்ட கர்ம மாந்திரீகம் என்றால் என்ன? அஷ்ட கர்மம் 8 வகையான கர்மங்கள், 8 வகையான மாந்திரீக பிரயோகங்கள், 8 வகையான வசியம் இருக்குது, 8 வகையான ஸ்தம்பனம் இருக்குது, 8 வகையான மோகனம் இருக்குது, 8 வகையான பேதனம் இருக்குது, 8 வகையான வித்வேடனம் இருக்குது, 8 வகையான உச்சாடனம் இருக்குது, 8 வகையான ஆக்ரூடனம் இருக்குது, 8 வகையான மாரணம் இருக்குது. இது 8 வகை 8 வகைன்னு சொல்கிறத விட ஒவ்வொன்றும் பல வகைப்படும். சாதாரணமாகவே வசியம்னா ஆண் பெண் வசியம்தான் ஒரு சிலருக்கு தெரியும், தொழில் வசியம்தான் தெரியும், ஜனவசியம்தான் தெரியும், விலங்கு வசியம், சர்ப வசியம், நீர் வசியம், நில வசியம்னாலும் பல வசியம் இருக்குது. இப்போது எத்தனை வசியம் இருந்தாலும் பிரிந்திருக்கிறத ஒன்று சேர்ப்பது தான் வசியம். தவறான உறவாக இருந்தால் அதை பிரிக்கிறது ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு வழி இருக்கும். அந்த வழியில் இந்த 8 வகையான அஷ்ட கர்ம மாந்திரிகங்களை மக்களுக்கு பயன்படுறதுக்காக சிவன் சக்திக்கு சொன்னதாகவும், சக்தி முருகப்பெருமானுக்கு சொன்னதாகவும், முருகப்பெருமான் அகஸ்தியருக்கு சொன்னதாகவும், அவர் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சீடர்களுக்கு சொன்னதாகவும் ஒரு குறிப்பு இருக்குது. இப்போது அஷ்ட கர்மம் என்பது 8 வகையான கருமன்னு தான் சொல்லியிருக்காங்க, நல்லதுன்னு சொல்லலை. பிரிக்கிறதுக்கும் ஒரு மாந்திரிகம் இருக்குது, சேர்க்கறதுக்கும் ஒரு மாந்திரிகம் இருக்குது, அழிக்கிறதுக்கும் ஒரு மாந்திரிகம் இருக்குது, அழிவில் இருக்கிறவங்களை காப்பாற்றுறதுக்கும் ஒரு மாந்திரிகம் இருக்குது. இப்போது நல்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னாக்கா அதுக்கு ஒரு மாந்திரிகம் வசியம். நல்ல காதலர்கள் பிரிஞ்சிருக்காங்கன்னா அது ஒரு மாந்திரிகம் வசியம். நல்ல நண்பர்கள் பிரிஞ்சிருக்காங்கன்னாக்கா அது ஒரு மாந்திரிகம் வசியம். இப்போ அப்பா பேச்சை பிள்ளைங்க கேட்குறதில்ல, அம்மா பேச்சை கேட்குறதில்ல, குடும்பத்துக்கு எதிராகவும் எதிர்ப்பாகவும், குடும்பத்துக்கு ஆகாத, அப்பா அம்மாவுக்கு ஆகாத, அண்ணன் தம்பிகளுக்கு ஆகாத, சொந்தத்துக்கு ஆகாத சில தவறுகளை செய்யும்போது மற்றவங்க கிட்ட இருந்து அவங்கள பிரித்து வசியம் செய்வாங்க.
தன்னுடைய பேச்சை கேட்கணும், நல்ல நிலையில் இருக்கணும்னு. இன்னொரு விஷயமும் இருக்குது. அவங்களுக்கு அவங்க தவறான பாதையில் போகிறாங்க. ஆனால் அதில் வந்து அந்த தவறான உறவை பிரித்து வசியம் செய்கிறதும் இருக்குது, நல்ல உறவை பிரித்து வசியம் செய்கிறதும் இருக்குது. மோகனன்றது ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி இருப்பாங்க. மோகனத்தை அதிகமாக யாருக்கு பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, அது விலங்கை கூட வந்து மோகனம் செய்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆடு இருக்கும், இல்லை மாடு இருக்கும், இல்லை கால பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் கூட இருக்கும். இவங்களுக்கு நித்தமும் தொல்லைகளும் கஷ்டங்களும் கொடுக்குற விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, மனித பிறவிகள் யாராக இருந்தாலும் இவங்களுடைய தேவைகளையும் ஆசைகளையும் இல்லை இவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் மோகனம். அடுத்தது ஸ்தம்பனம் என்கின்ற மாந்திரிக கலையாகப்பட்டது எதையுமே ஸ்தம்பிக்க வைப்பது. ஸ்தம்பிக்க வைப்பதுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஸ்தம்பனம் யாருக்கெல்லாம் பயன்படுன்ற கேள்வி வரும். ஸ்தம்பனன்றது தினம் தினமும் போராட்டத்தில் இருக்கிறவங்க, ஒரு அரசாங்க ஊழியர்களாக இருக்காங்கன்னா தினமும் போராட்டத்தை சந்திக்கணும். மேலதிகாரி கீழ் அதிகாரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, வியாபாரம் செய்கிறாங்கன்னா, தொழில் செய்கிறாங்கன்னா, 10 பேருக்கு மேலே 5 பேருக்கு மேலே வேலை வச்சுக்கிட்டு செய்கிறாங்கன்னாக்கா அவங்க இவங்களுக்கு கட்டுப்பட்டு இவங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு ஸ்தம்பனத்தை செய்து கொடுக்கலாம், கொடுப்பாங்க. ஸ்தம்பனன்றது எதையுமே வந்து ஆடாமல் அசையாமல் நிலை குலைய வைத்து அப்படியே நிற்க வைக்கிற ஒரு கலைதானே என்ற கேள்வி வரும். முதலாளியாக இருக்கணுன்னாக்கா தொழிலாளிங்க அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதை செய்து கொடுக்குறது தான் அந்த பேதனம். இந்த பேதனன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா தலையை குறி வைத்து அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான செயல் பேதனம். தவறான பாதையில் இருக்கிறவங்களும் வீட்டிற்கு ஆகாமல், குடும்பத்திற்கு ஆகாமல், ஊரில் இருக்கிற மக்களையெல்லாம் தினமும் தொல்லை பண்ணிக்கிட்டு, கணவனுக்கு மனைவி கட்டுப்படாமல் அந்த குலப்பேரையை கெடுக்கிறது, குடும்பத்துக்கு கட்டுப்படாத, மனைவிக்கு கட்டுப்படாத, பிள்ளைங்களை காப்பாற்றாத, நித்தமும் கொடுமையும் கொடூரத்தையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு செய்யக்கூடியது. அதாவது பெண்களை வன்கொடுமை செய்கிறவங்களுக்கும் சரி, அதுக்கப்புறம் பெண்களை ஏமாத்துறவங்களுக்கும் சரி, பெண்களை வந்து கொடுமைப்படுத்துகிறவங்களுக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னாக்கா அவங்க வந்து தவறானவங்க, தப்பானவங்க, அவங்க வந்து தவறாக செய்து மற்றவங்ககிட்டேருந்து காசு பணத்தை பறிக்கிறாங்க, அவங்கள ஏமாத்துறாங்க, அவங்கள வந்து ஒரு மனிதனை வந்து பஞ்சமகா பாதகங்களை செய்கிறாங்க, மற்றவங்கள வந்து கஷ்டப்படுத்தி இவங்க வாழுறாங்க, அவங்கள கொடுமைப்படுத்தி வாழுறாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
இப்படியெல்லாம் செய்யக்கூடியவங்களை இந்த பேதனம் செய்து சித்திரவதை பண்ணி கொள்ளலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வாழ வழி சொல்லணும், பிழைக்க வழி காட்டணும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி ஏமாற்றி அவங்கள சித்திரவதைப்படுத்தி அதில் சுகம் காண்றவங்கள வந்து தலையை குறி வச்சு அடிப்பாங்க இந்த பேதனத்தில். எப்படி தெரியுங்க செய்வாங்க? அது இப்போ பேதனன்றது தனியாகவே போடுறேன் பதிவு. இப்போ ஒரு சின்ன சுருக்கமாக மட்டும் சொல்லிட்டு போகிறேன். இந்த பேதனத்தை செய்யணுன்னாக்கா ஒருவருடைய புகைப்படம், ஃபோட்டோ, பேர் இருந்தாவே போதும், பேதனம் செய்திடலாம். அஷ்டகர்ம மையில் வந்து கொடூரமான மையன்றது சண்டாள கரு இருக்குது, மாரண கரு இருக்குது, ஐங்குல தாயலம் இருக்குது, குடி தாயலம் இருக்குது, இப்படியெல்லாம் பல வகையான மையங்கள்லாம் இருக்குது. அந்த மையை வச்சு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு உயிரூட்ட மந்திரத்தை கொடுத்து அதுக்கு பிறகு தகடு, அதுக்கு உண்டான மைய, அதுக்கு உண்டான எந்திரமெல்லாம் எழுதி பல வகையில் வந்து உடலிலிருந்து தலை வரைக்கும் ஆணியை குத்தி ஊசியை குத்தின்னு சொல்லுவாங்க. இல்லை, இப்போ தான் ஊசி ஆணியெல்லாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி முள் தான் குத்துவாங்க. கருவேல முள், எட்டி முள், அதுக்கப்புறம் பன்றியோட முள், அதுக்கு பிறகு இன்னும் பல முள் இருக்குது, கள்ளிச்செடி முள் இருக்குது. ஏன் நம்ம எலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலியோட இறந்து அதை வந்து அதை இன்னும் ரொம்ப இதுவாக இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனுடைய விலா எலும்பில் இருக்கக்கூடிய முள்ளை எடுத்து குத்தியெல்லாம் கூட கொன்று இருக்காங்க. சரி, கொன்று இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ பாதகங்களை செய்திருக்காங்க. இப்படியெல்லாம் செய்யும்போது இந்த பேதனன்றது தலையில் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தலையில் வந்து குறி வச்சு அவங்களுக்கு பல வகையில் துன்பங்களை கொடுப்பாங்க. பைத்தியமாக திரியிறது, தலையில் வந்து அடிபடுறது, தலையில் வந்து விபத்து ஏற்பட்டு தலையில் அடிபடுறது, இல்லைனாக்கா யாரோ ஒருத்தர் அடிக்கும்போது தலையவே குறி வச்சு செய்வாங்க. அதெல்லாம் இவங்க செய்தால் அங்கே நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு மனிதனுக்கு வந்து எது இல்லைன்னாலும் வாழலாம், தலை இல்லாமல் வாழ முடியாது. அதனால் தலையை குறி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அஷ்டகர்ம மாந்திரீக மந்திரங்களை பிரயோகம் பண்ணி செய்து அவங்களுக்கு உண்டான பாதகத்தை செய்திருவாங்க. இந்த வித்வேடனன்றதை பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு ஒருவர் வந்து கடும் பகையை மூட்டி அவங்கள பிரிக்கிறது, இல்லை அழிக்கிறது. அதாவது கேட்டிங்கனாக்கா கூடா நட்பு குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போது என் பொண்ணு அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வாழ்க்கை கெட்டு போயிடும். பையன் பேசிக்கிட்டு இருக்கான், அவங்க வாழ்க்கை கெட்டு போயிடும். தவறான நட்பு, அவங்க வந்து தவறான பாதைக்கு கொண்டு போகிறாங்க, தவறான வழியில் இருக்காங்கனாக்கா கடும் பகையை அவங்களுக்கு மூட்டி வித்வேடனம் செய்யலாம். இந்த உச்சாடனம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே நிலை குலைய வைப்பது தான் உச்சாடனம்.
அதாவது ஒருவருக்கு ஒருவர் பகையை மூட்டி கடுமையாக அவங்கள வந்து அந்த இடத்த விட்டு விரட்டி அடிக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது, குடும்பத்தை விட்டு வெளியில் அனுப்புறது, வியாபாரத்தை விட்டு வெளியில் அனுப்புறது, இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு பேர் தான் உச்சாடனம். இந்த உச்சாடனம் செய்தால் தொழில் மாற்றம் ஏற்படும், வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க வேணாம்னு சொல்லும், அந்த ஊரை விட்டு போக சொல்லும், பல வகையில் உச்சாடனம். அதுதான் சொல்லுவாங்க சாபங்கள் நிறைந்த மாதிரி அவங்க வாழ்க்கையாக இருக்கும். இது ஆக்ரோடனம் ஆகர்ஷணம் என்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எந்த தெய்வமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சக்திகளாக இருந்தாலும், துர்தேவதையாக இருந்தாலும் சரி, தேவதைகளாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த ஆக்ரோடனத்தை பயன்படுத்தி நமக்கு வசப்படுத்திக்கலாம். மாந்திரிகங்களுக்கு ரொம்ப முக்கியம். இல்லை குலதெய்வத்தை கட்டி வச்சிட்டாங்கன்னா மாந்திரிகத்தில் குடும்பத்தில் நன்மைகள் நடக்காது. அந்த நேரத்தில் தீட்டு பெறது, மரணம் ஏற்படுறது, இதெல்லாம் தனி பதிவாக போடுறேன். இது எல்லாம் செய்யலாம். சரிங்களா? ஏன்னு கேட்டாக்கா இந்த பதிவு 5 பதிவு ஒன்றா சேர்ந்தால் கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அடுத்தது மிக கொடுமையானது செய்யக்கூடாதது செய்தால் உடனுக்குடனாக பாவம் பற்றி கொள்வது தொற்றிக் கொள்வது சொல்லக்கூடிய மாரணம். மாரணத்தை செய்யணும்னா சரியான விதிவிலக்கு இருக்கணும். ஒருவனை கொன்னவனுக்கு அரசாங்கம் கொடுப்பது மரண தண்டனை. அப்படி செய்கிறவங்கள மறைமுகமாக மாந்திரிகத்தில் செய்து மாரணத்தை செய்வாங்க. விதி இருக்குது, வழி இருக்குது. மாரணம் செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா பஞ்சமகா பாதகத்தில் முதல் பாதகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை பல வகையிலும் கொடுமைப்படுத்துறது, அழிக்கிறது, நாசப்படுத்துறது, இன்னொருவருடைய உயிரை சாதாரணமாக நினைத்து அந்த உயிரை எடுக்கிறது, எதையுமே மனசில் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் மற்றவங்கள அழிக்க நினைக்கிறது. இப்படி இருக்கிறவங்கள மாந்திரிகத்தில் மாரணம் செய்யலாம், மறைமுகமாக செய்து கொடுக்கலாம், மறைமுகமாக செய்யலாம் என்ற மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் மட்டும் இல்லை. இப்போது அதர்வண வேதத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் மாந்திரிகத்தை பற்றி தான் போட்டிருப்பாங்க. அதர்வண வேதத்திலும் இது இருக்குது, சில பாடல் வரிகள். அப்படி இருக்கும்போது மாந்திரிகத்தில் வந்து அஷ்ட கர்மமும் எவ்வளவு முக்கியம், அந்த அஷ்ட கர்மத்தை செய்து முடிக்கணும்னா இதனுடைய தன்மை ரகசியங்களை தெரிந்து இதுக்கு உண்டான மூலிகை, இதுக்கு உண்டான கரு, இதுக்கு உண்டான உரு, இதுக்கு உண்டான நாள் நட்சத்திரம், பலகை, பல நிறமான துணி, பல நிறமான மணி, பல நிறமான நம்ம செய்யக்கூடிய உருவ பொம்மைகளெல்லாம் பயன்படுத்தி செய்து மாந்திரிகத்தில் வெற்றி பெறவும் வெற்றி பெற்று பெரிய சாதனை புரிவதற்கும் வழி இருக்குது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.